அனைவருக்கும் மாலை வணக்கம். தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலிற் தோன்றாமை நன்று என்பது ஐயன் வள்ளுவருடைய வாக்கு. தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலிற் தோன்றாமை நன்று. குறளினுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோன்றிற் புகழோடு தோன்றுக அப்படின்னா மனிதன் வந்துட்டு தோன்றுவதை தடுக்க முடியாது. ஏன்னா இது ஒரு கால சக்கரம். தலைமுறை தலைமுறையாக மனிதன் தோன்றிக்கொண்டே இருப்பார், மனித இனம் தோன்றிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் தோன்றி புகழோடு தோன்றுக என்பது மனித சமுதாயத்திற்கு மட்டுமே இல்லை, மனித சமுதாயத்தால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சங்கம். அந்த சங்கமாக இருந்தாலும் அதை தோற்றுவிக்கக்கூடிய நண்பர்கள் அதை அந்த சங்கத்தை புகழோடு புகழ் பெறுறபடியாக புகழடை செய்கிற விதம் அதை தோற்றுவிக்க வேண்டும். அப்படிதான் நம்முடைய செயல்பாடுகளும் இருக்கணும். அதுதான் நல்லாயிருக்கும். அப்படி அதன் அடிப்படையில் தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலி தோன்றாமை நன்று. இந்த தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் என்ற ஒரு மிகப்பெரிய இந்த இயக்கம் புகழோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அனைவருடைய முயற்சியாகவும் இருக்குது. நிச்சயமாக எங்களுடைய முயற்சி திருவினையாக்கும், அதில் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு சில நடவடிக்கைகள் கடந்த ஒரு மாத காலத்திற்கு உள்ளாக என்னவெல்லாம் இந்த தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் ground லெவலில் களத்தில் இறங்கி பணியாற்றி இருக்கின்றோம் என்பதை அனைத்து இராணுவ சகோதரர்களுக்கும் ஒரு முன்னோட்டமாக நான் இங்கே பட்டியலிட ஆசைப்படுகிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்பாக, அதாவது மே மாதம் 2 நாட்களுக்கு முன்பாக சேலத்தில் நம்முடைய சகோதரர் முன்னாள் படைவீரர் ஒருவருக்கு நிலப்பிரச்சனை அங்கே நீண்ட நாட்களாக இருந்து வந்தது. அது அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் நிலையம் வரை செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு உட்படுத்தப்பட்டது. அந்த சூழ்நிலை உருவானது அங்கே. அதனை தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய சகோதரர், சேலத்தில் இரும்பு மனிதர் என்று அறியப்படக்கூடிய நமது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய தலைவர் மதிப்பிற்குரிய திரு சரவணன் அவர்கள், PV Saravanan அவர்கள் தலையீட்டின் பேரில் அந்த காவல் நிலையத்திலே ஏற்பட இருந்த குற்றப்பதிவு FIR என்று சொல்லக்கூடிய அது தடுத்து நிறுத்தப்பட்டு நம்முடைய சகோதரரின் நலம் பேணப்பட்டது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் குழுவால். அதற்கு அடுத்த நாளே நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் அருகே உள்ள ஒரு கிராமத்திலே குடிநீர் பற்றாக்குறை இருப்பதாகவும், அந்த குடிநீர் பற்றாக்குறையின் மூலமாக காரணமாக அந்த கிராமமே அழிந்து விடக்கூடிய அபாய நிலையில் இருக்கிறது என்ற ஒரு செய்தியை, தவறான செய்தியை நமது தளங்களிலே பதிவிட்டு, அந்த செய்தி தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் டீமுடைய தலைவர் மதிப்பிற்குரிய இரும்பு மனிதர் அவர்களுடைய பார்வைக்கும் சென்று நிர்வாகிகள் அனைவரும் கலந்து பேசி உடனடியாக அந்த மல்லசமுத்திரம் அருகே உள்ள மங்களம் கிராமத்திற்கு நாமக்கல் மாவட்ட தலைவர் மதிப்பிற்குரிய சகோதரர் திரு சுப்பிரமணி அவர்களை அந்த கிராமத்திற்கு குடிநீர் டேங்கர் லாரி மூலம் சப்ளை செய்வதற்கு ஏதுவான இடமா என்று கள ஆய்வு மேற்கொள்ளும்படி மதிப்பிற்குரிய தலைவர் அவர்கள் பணித்ததின் பேரில் திரு நாமக்கல் சுப்பிரமணி அவர்கள் மங்களம் கிராமத்திற்கு சென்று அங்குள்ள கிராம தலைவர் மற்றும் கிராம மக்களை சந்தித்து குடிநீர் பற்றாக்குறை பற்றி விவரங்களை கேட்டறிந்து வீடியோக்களையும் பதிவு செய்து, இது முற்றிலும் தவறான வதந்தி வாட்ஸ்அப் வலைத்தளங்களிலே பதிவு செய்யப்பட்டது. வதந்தி என்ற உண்மைத்தன்மையை Tamil Nadu ex serviceman convention organisation team நமது முன்னாள் படைவீரர் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, இந்த தமிழ்நாடு அரசுக்கே ஒரு உண்மைத்தன்மையை விளக்கி சொல்லியது. அது அந்த கிராமத்திலே காலையில் குடிநீர் வரும், சாயங்காலமும் தண்ணீர் வரும், ரெண்டு வேளையும் தண்ணீர் கொடுக்குறாங்க, சப்ளை இருக்குது. எப்பவும் போல எல்லா இடங்களிலும் வருவது போல வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது 10 நாட்களுக்கு ஒரு முறையோ குடிநீர் தண்ணீர் சப்ளை செய்யப்படுகிறது. இதை அந்த கிராம மக்களை ஒப்புக்கொண்டுள்ளார்கள். ஆகவே அந்த வாட்ஸ்அப் வலைத்தளத்திலே வந்த ஒரு செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்று Tamil Nadu ex serviceman convention organisation team களத்தில் இறங்கி இந்த வெயில் என்றும் பாராமல் தன்னுடைய வயது மூப்பின் காரணமாக அதையும் ஒரு பொருட்டாக எண்ணாமல் உடனடியாக களத்தில் இறங்கி ஆய்வு செய்தது இந்த Tamil Nadu ex serviceman convention organisation team. அடுத்து ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பாக நமது சகோதரர் பெயர் திரு தங்கராஜ் அவர்கள் பணிக்கு செல்லும் வழியிலேயே மாரடைப்பு வந்து இறந்து விட்டார். அது அனைவருக்கும் தெரியும். அவரது துணைவியாருக்கு நமது சங்க தலைவரின் ஏற்பாட்டில் அந்த குறிப்பிட்ட மாவட்டத்தின் ஏடி அலுவலகத்திலே சென்று அந்த மாவட்டத்தின் புதிய அசிஸ்டன்ட் டைரக்டராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திருமதி சங்கீதா மேடம் அவர்களை சந்தித்து விபரத்தை எடுத்து கூறி உடனடியாக அந்த விதவை சகோதரியின் ஆவணங்கள், நமது பென்ஷன் சார்ந்த இராணுவ வீரர்களின் பென்ஷன் சார்ந்த ஆவணங்கள் உடனடியாக சங்கத்தின் தலையீட்டின் பேரில் சரி செய்யப்பட்டது. மேலும் நண்பர் செல்வராஜ் அவங்க வந்துட்டு அவங்க அம்மா போன வாரம் காலமாயிட்டாங்க. ரொம்ப வருத்தமான விஷயம். ஒரு தாயினுடைய இழப்பு என்பது யாராலையும் ஈடு செய்ய முடியாது. நாமெல்லாம் தூரம் தொலைகளில் இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு போய் அந்த ஒரு நிகழ்ச்சியில், துக்க நிகழ்ச்சிகளை நம்மளால் பங்கெடுத்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கூட சங்கத்தின் சார்பாக அந்த குடும்பத்திற்கு சென்று அந்த தாயாருக்கு, நமக்கும் அவர் ஒரு தாய் தான், அப்போ அந்த தாயாருக்கு சென்று பிள்ளைகளாகிய நாம் செய்ய வேண்டிய இறுதிச் சடங்கை நண்பர் செல்வராஜோடு சேர்ந்து இறுதி மரியாதையை நாமும் செய்து வந்தோம். இது நமது சங்கத்தின் செயல்பாடுகளில் ஒன்று. அடுத்தபடியாக மதிப்பிற்குரிய நமது சகோதரர் ஹவல்தார் கணேஷ் அவங்க வந்து கோயம்புத்தூரில் வந்து ஓசூர் நாராயண ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிட்டாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு கோயம்புத்தூர்லேருந்து நம்முடைய அமுதாம்மா, நம்ம சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறாங்க அமுதாம்மா, அவங்களுடைய மகள், மருமகன் 3 பேரும் அந்த ஓசூர் ஆஸ்பத்திரியில் போய் லுக் ஆஃப்டர் பண்ணிக்கிட்டாங்க. உறவுகள் கூட நம்ம கூட இருக்க மாட்டாங்கங்க சில நேரம். அப்போது நம்முடைய சங்கத்தினுடைய ஏற்பாட்டின் பெயரில், தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய ஏற்பாட்டின் பெயரில் ஒரு உறவு, இராணுவ உறவு, முன்னாள் படைவீரர் என்ற அடைமொழி மட்டுமே இருந்தால் போதும், அது நமது குடும்பத்தின் அடையாளம். அந்த அடையாளத்தினுடைய மகத்துவத்தை கருதி அந்த அமுதாம்மா, அமுதாம்மாவுடைய மகள், அவருடைய மருமகன் 3 பேரும் போய் ஓசூரில் அந்த நம்முடைய சகோதரர் செல்வராஜ் அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. செல்வராஜ் அவங்கள பார்த்துக்கிட்டவர் மட்டும் இல்லை, சகோதரர் செல்வராஜனுடைய அவங்க அப்பா அம்மா உடல்நிலை குறைவு, இவர் அங்கே ஓசூரில் போய் அட்மிட் ஆகிட்டார். இவங்க அப்பா அம்மாவுக்கு இங்கே சேலத்தில் வந்துட்டு உடல்நிலை சரியில்லை. உடனே அவங்க இங்கே சேலத்தில் போய் அட்மிட் ஆகிடுறாங்க. அதை நம்முடைய குழு நண்பர்கள் தன்னுடைய கடமையை உணர்ந்து அவங்கள போய் ஒரு பெற்றோருக்கு செய்ய வேண்டிய உதவி என்னவோ அத்தனை உதவிகளையும் மருத்துவமனையில் போய் செய்து வந்தது தான் இந்த தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேனுடைய கன்வென்ஷனுடைய இன்னொரு நிகழ்வு. அது மட்டுமா, இப்போது நம்ம எல்லோருக்கும் தெரியும் டிஎஸ்பி அக்கௌண்ட் வந்துட்டு பெரும்பாலும் நண்பர்களுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் யாருக்கெல்லாம் அக்கௌண்ட்ஸ் இருக்குதோ அந்த அக்கௌண்ட்ஸ் டிஎஸ்பி அக்கௌண்ட்ஸாக மாறிடுச்சு. 100க்கு 90% மாறிடுச்சு. இன்னும் 10 பேர் 1 2 செய்யாமலும் இருக்கிறாங்க. இப்போ ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக என்னுடைய வசிப்பிடத்தில் எனக்கு இது பற்றி தெரியாதுன்றார். எவ்வளோ வேடிக்கை, விந்தை நிறைந்த உலகம், ஒரு வேடிக்கையான உலகத்தில் இருக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, நார்மலாக சொல்கிறாருங்க, ஏங்க எனக்கு யாருமே தெரியாது, யாருமே சொல்லலை அப்படிங்கிறார். யார் வந்து சொல்லுவா நம்மக்கிட்ட? ஒரு படைவீரர் இருக்கிறாருன்னா கேண்டீனுக்கு போகிறீங்களே, அங்கேயாவது இந்த லங்கர் நியூஸ்னு சொல்லுவோம். அந்த லங்கர் நியூஸ்லையாவது 4 பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி டிஎஸ்பி அக்கௌண்ட்டு டிஎஸ்பி அக்கௌண்ட்டுன்னு. அதையுமா நீங்கள் கேட்காம வந்துட்டீங்க. அப்புறம் நான் அவருக்கு உரிய வழிகாட்டுதலின்படி அவருடைய அக்கௌண்ட்டை டிஎஸ்பி அக்கௌண்ட்டாக மாற்றி கொடுத்தேன் நான் தூத்துக்குடி மாவட்டத்தில். அது அப்படி போயிட்டுருக்கு. இப்போது அந்த தூத்துக்குடி டிஎஸ்பி அக்கௌண்ட்டில் 30 லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு இருக்குது. விபத்து அப்படின்னு சொன்னால் இதில் பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க நம்முடைய நண்பர்கள். இதில் 2 கேஸ் வந்துட்டு எக்ஸப்ஷன் ஃப்ரம் the insurance, அது கவரில் வராது. அது என்ன இறப்பு கவரிங்கில் வராது, அந்த இன்சூரன்ஸ் கவரிங்கில் வராது அப்படின்னு சொன்னால், ஒன்று இயற்கை மரணம், ரெண்டாவது ஹார்ட் அட்டாக். இது விபத்தில் வராது. மற்றபடி நாம் ரோட்டில் நடந்து போகிறோம், தடுக்கி விழுந்துடுறோம், அந்த இடத்துல ஸ்பாட் அவுட், அது போஸ்ட்மார்ட்டத்தில் தெரிஞ்சு போகும், ஹார்ட் அட்டாக்கா இல்லை அடிபட்டு இறந்தாரா. ஆனால் அது விபத்தில் வரும். அப்படி இந்த 2 சம்பவங்கள் தான் வந்து அதில் எக்ஸப்ஷன் ஆகிருக்குது. ஒன்று ஹார்ட் அட்டாக், இன்னொன்று இயற்கை மரணம். அப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் நான் ஒரு இந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் ஒரு குடும்பத்துக்கு. ஒரு சந்தோஷமான செய்தி, நான் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் கூட நேரடியாக பேசினேன். அதில் இந்த மாதம் மே மாதம் இறுதிக்குள்ளாக அனைத்து ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் அது அவங்க சொன்னது 10 या 15 दिन के अंदर, वर्किंग डेज के अंदर, 10 to 15 working days in between the amount will be credited in your account. அப்படி ஒரு சந்தோஷமான செய்தியை சொன்னாங்க. இது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் team இதனுடைய செயல்பாடுகளில் ஒன்று. இது மட்டும் இல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து கொண்டு வேலூர் மாவட்டம் எங்கே இருக்குது, அங்கே நம்முடைய சங்கத்தின் வழிகாட்டுதலின்படி அங்கே ஒரு டிஎஸ்பி அக்கௌண்ட் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நண்பர்கள் யாருமே இது எந்த விஷயமும் தெரியாமல் இருந்துடாதீங்க. இதெல்லாம் தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் டீமுடைய செயல்பாடுகளாக இருக்குது. சரியா? வேலூர் மாவட்டத்தில் அப்ளிகேஷன் ஃபில்லப் ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அவங்களே டவுன்லோட் பண்ண சொன்னேன். நம்ம ஃபில்லிங் பண்ணோம்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் முதல் கொண்டு வராது. ஆனால் அடுத்த நபர்கள்ட்ட ஃபில்லிங் பண்ண சொல்லும்போது டேங்கோவுக்கு டெல்டா போட்டுருவாங்க, டெல்டாவுக்கு டேங்கோ போட்டுருவாங்க, பேர் மாறி போகும். அதனால் நீங்களே ஃபில்லப் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்மை நான் கையில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணி ஏற்பாடுகள் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்குது. இன்னொரு விஷயம், நம்முடைய குழந்தை, பேர குழந்தைக்கு வயசு, மதுரை மாவட்டம், அருமை பேத்தி அப்படி தான் சொல்லணும், சின்ன குழந்தை, தன்சிகா பேர். அந்த குழந்தைக்கு இராணுவ வீரர்கள்னால் ஒரு தனி அலாதி பிரியம். அது தனக்கு உண்டியல் காசு, வீட்டில் அப்பா அம்மா கொடுத்து வச்ச உண்டியல் காசு இருக்கு இல்லைங்களா, அந்த அப்பா அம்மா தனக்கு செலவுக்கு பேக்கெட் மணின்னு சொல்லுவோம், அந்த செலவுக்கு கொடுத்த பணத்தை அது உண்டியலில் சேர்த்து வச்சு மோர் தென் 8,000 ருபீஸ், 8,000 ரூபாய். அது அந்த குழந்தை மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் போய் இதை முன்னாள் படைவீரர் நல நிதியாக சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு பெரிய கீர்த்தி, அதாவது மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது. அந்த குழந்தையினுடைய ஒரு மனநிலைமையை பாருங்க. இராணுவ வீரர்கள், அந்த குழந்தை வயசுக்கு வந்திருக்கு. அது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய நிர்வாகிகள் எல்லோருக்கும் ஃபோன் பண்ணி, அங்கிள் நீங்கள் கண்டிப்பாக வரணும், எங்களை வந்து நீங்கள் யூனிஃபார்மில் வந்து வாழ்த்தணும், ஒரு invitation, special invitation by phone invitation அனுப்பியிருக்கிறாங்க. அந்த குழந்தையினுடைய ஒரு மனநிலைமையை எப்படி பாராட்டுறது அப்படின்னு தெரியல. சின்ன குழந்தை தான் அது. மூர்த்தி சிறிதானும் கீர்த்தி பெரிது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுபோல் இருந்தது அந்த செயல். அது சிறிய அமௌண்ட்டோ பெரிய அமௌண்ட்டோ அது இல்லை கொஸ்டின். அந்த ஈகை குணம் இருக்குது பாருங்க. ஈகை குணம் யாருக்கோ கொடுக்கலாம். ஒரு முதியோர்கள் இல்லம் இருக்குது, தான் கூட படிக்கக்கூடிய இயலாத குழந்தைகள் இருக்கிறாங்க, ஃபீஸ் கட்ட முடியாத நலிந்த மாணவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம் தானே. ஆனால் அது அப்படி செய்யலை. முன்னாள் படைவீரர் நலநிதியாக எடுத்துக்கிடுங்க அப்படின்னு மாவட்ட ஆட்சியர்னுடைய அலுவலகத்தில் போய் உண்டியலை சமர்ப்பணம் பண்ணுச்சு. தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் டீமில் வந்து சங்கரன் கோவிலில் அதை மீட்டிங் கூட்டு வந்து நம்முடைய நலத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய சிவவி மெய்யநாதன் ஐயா அவர்கள் மூலியமாக அந்த குழந்தையை பாராட்டு பண்ண வச்சோம். இது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷனுடைய நடவடிக்கைகளில் ஒன்று. இவ்வளவு தூரம் நம்முடைய சகோதரர்களுடைய நலன், சமுதாய நலன், இது எல்லாமே நம்ம வந்துட்டு செயல்படுறதை பார்த்து இன்னைக்கு ஒரு நண்பர் என்ன செய்திருக்கிறார் தெரியுங்களா? எனக்கு அப்படியே மனசு ரொம்ப வேதனைப்படுது அந்த சொல்ல சொல்கிறதுக்கு. தன்னுடைய கையில் செலவுக்கு பணம் இல்லை, எப்படியாவது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் டீமில் உறுப்பினராக சேர்ந்து விட வேண்டும், காலதாமதம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை தன்னுடைய மனசுக்குள்ளே வச்சுட்டு இன்னொரு நண்பர்கிட்ட போயிட்டு கடன் வாங்கி இந்த குழுவில் மெம்பராக சேர்றார். தயவு செய்து நண்பர்களே, நீங்கள் எங்களுடைய செயல்களை பாராட்டுங்க, எங்களுடைய திறமைகளை பாராட்டுங்க. அது உங்களுடைய விருப்பம். அப்போது எங்களுடைய திறமை உங்களுக்கு தெரிய வருகிறது. எங்களுடைய திறமை தெரிய வரும்போது நீங்கள் பாராட்டுறதும் பாராட்டாமல் இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம். இவ்வளவு தூரம் செயல்படுதே இந்த சங்கம், இதில் நான் கடனை வாங்கி மெம்பராக சேர்ந்துடுறேன் அப்படிங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? கொஞ்சம் தாமதப்படுத்தி நீங்கள் கொடுத்தாலே எங்களுக்கு போதுமானது. கடன் வாங்கி செய்யாதீங்க. நம்ம வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. நமக்கு செலவுக்கு இருந்தால் மட்டும் சங்கத்தில் நீங்கள் மெம்பராக சேருங்க. இன்னும் நாள் இருக்கு, ஒன்றும் அவசியம் கிடையாது. கடன்பட்டு நம்ம சங்கத்தில் மெம்பராக சேரணுங்கிறதுடைய மகத்துவம் கொஞ்சம் கருத்து, அது எனக்கு ஒரு ஃபீலிங்கை தருது, மனசில் வேதனையை கொடுக்குது. கடன்பட்டு ஏன் இவங்க சங்கத்தில் உறுப்பினராக சேர்றாங்கங்கிறது.
அதனால் உண்மைதான், சங்கம் நல்லா செயல்பட்டில் இருக்குது. அதற்காக ஏன் நம்ம கடன்பட்டு உறுப்பினராக சேரணுங்கிறத நீங்கள் தான் கொஞ்சம் பொறுப்பெடுத்து செயல்படணும் நண்பர்களே. நான் அந்த வீடியோவில் முதல் பகுதியில் தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சங்கத்தை தோற்றுவிக்கணும் அப்படின்னு சொன்னால் தோற்றுவீங்க, எல்லா நண்பர்களும் சங்கத்தை தோற்றுவீங்க, அதில் தப்பு கிடையாது. அந்த சங்கத்தை திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா, தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று. ஒரு சங்கத்தை ஏற்றி வைக்கிறது, துவக்கி வைக்கிறது பெருசு இல்லை, அதை புகழோடு புகழ் பெறச் செய்யணும். தன்னுடைய சமுதாயம் முப்படை சகோதரர்களுக்கு என்னெல்லாம் செய்யணும், அதன் மூலமாக அந்த சங்கத்தினுடைய பெயரை பிரகாசிக்க செய்யணும். இப்படி இருக்கணும் சங்கம் அப்படின்னு தன்னுடைய உழைப்பால் அந்த சங்கத்தினுடைய பெருமையை உயர்த்தி காட்டணும். அந்த சங்கத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும், சங்கத்தினுடைய நிர்வாகிகள் எப்படி இருக்கணும். இது சங்கத்துக்கு தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று. அந்த குறளின் அடிப்படையில் சங்கத்தை நம்ம உயர்த்தி காட்டணும். அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவங்களுக்கான திருக்குறள் என்ன தெரியுமா? ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அம்மா. அம்மா உயிரோடு இருக்காங்களோ இல்லையோ அது வேற பிரச்சனை. ஒரு தாய் தன்னுடைய மகனை, என்னுடைய மகனா இப்படி பல பாராட்டுகளை வாங்குறானே, பெரிய மனிதனாயிட்டான சமுதாயத்தில், அவனை நாலு நல்ல காரியங்கள் ஒரு கெட்ட காரியங்களுக்கு அவனை அழைப்பு விடுக்கிறாங்களே, அப்போ என் மகனுக்கு சமுதாயத்தில் இவ்வளவு மரியாதையா அப்படின்னு அந்த நமக்கு கிடைக்கிற மரியாதை நம்முடைய பெற்றோருடைய பெயரை உயர வைக்கும். அப்படி இருக்கணும் அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அப்படி பெற்றோர்களுக்கு பெருமை தேடி கொடுக்கக்கூடிய வகையில் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் செயல்படணும். அப்போதான் அந்த சங்கம் உயர்வு பெறும், மேன்மையுறும், தகுதி பெறும். ஆகவே நண்பர்களே, தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய செயல்பாடுகள் தங்கு தடையில்லாத ஒரு செயலாக செயல்படும். அப்படிப்பட்ட செயல்பாடுடைய சங்கத்தில் நான் உறுப்பினராக சேரணும், நான் இன்னும் காலதாமதப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற உங்களுடைய அந்த மனநிலைமை நல்லது தான். சங்கத்தில் உறுப்பினராக சேரணும். சேர்ந்தால்தான் அந்த சங்கத்துக்கு நம்ம சந்தா கட்டணும். கட்டினால்தான் நாம் அந்த சங்கத்தில் உரிமை கொண்டாட முடியும். அது நம்முடைய கடமை. அதற்காக கடன்பட்டா சங்கத்தில் உறுப்பினர் சேர்வது என்ற ஒரு கேள்வி நம்ம மனசில் வருது பார்த்தீங்களா? அதற்கு பதில் சொல்கிறதுக்கு எந்த நிர்வாகிகள்கிட்டையும் பதில் இல்லைங்க. முன்ன மாதிரி கிடையாது சங்கம். தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் சங்கம் முழு துடிப்போடு இரவு பகல் 24 மணி நேரமும் நம்முடைய முப்படை சகோதரர்களின் வாழ்வாதாரம் இன்று மேம்பட்டு விடாதா, நாளைய தினம் மேம்பட்டு விடாதா, இந்த மேம்பாட்டிற்கான வழிமுறைகள் என்ன, இதை எப்படி ஒவ்வொரு முன்னாள் படைவீரர்களினுடைய வாழ்வையும் எப்படி நாளுக்கு நாள், நான் சொல்ல முடியாது இங்கிலீஷில் டே ஆஃப்டர் டே, அதை எப்படி நம்ம முன்னுக்கு கொண்டு வர்றது, எந்த விதத்தில் இவங்களுக்கு விழிப்புணர்வு தருவது அப்படிங்கிற செயல்பாட்டோடு நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதற்காக தன்னுடைய உடல் உழைப்பை தாருங்கள். அது எவ்வளவு உங்களுடைய உடல் உழைப்பு தர முடியுமோ. இப்போ நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் சகோதரர் சுப்பிரமணிய சார்லாம் 60 வயசை தாண்டிய நிலையில் இந்த வெயில்னு பாராமல் பல கிலோமீட்டர் தூரம் டிராவல் பண்ணி அந்த மங்களம் கிராமத்தினுடைய குடிநீர் பிரச்சனை என்ன, இது உண்மையா, நம்மளால் என்ன செய்ய முடியும், ஆஃப்டர் ஆல் ஒரு டேங்கர் லாரி தண்ணி அனுப்ப முடியும், அதற்காக போய் நம்ம கள நிலவரத்தை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க பாருங்க. அந்த மாதிரி உடல் உழைப்பு தாருங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உங்களுடைய உடல் உழைப்பு நீங்கள் டயர்ட் ஆகிடுவீங்க, அவ்வளோதானே செய்ய முடியும், அப்புறம் ரெஸ்ட்டுக்கு போயிடுவீங்க. அது வரவேற்கத்தக்க விஷயம். அதற்காக கடன் எல்லாம் வாங்கி நீங்கள் உங்கள் கையில் எப்போ பொருளாதாரம் இருக்குதோ அப்போ நீங்கள் சந்தா செலுத்தினாலே போதும் நண்பர்களே. இந்த எங்களுடைய சங்கத்தின் தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனுடைய செயல்பாட்டை பார்த்து இவ்வளவு மனம் உருகி இந்த சங்கத்திலே வந்து சேர்ந்த நண்பருக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இனியும் சேர இருக்கின்ற நண்பர்கள், உங்கள் கையில் பொருளாதாரம் இருக்கின்ற பொழுது காலதாமதப்படுத்தாமல் தன்னை தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் குழுவிலே இணைத்து கொள்ளுமாறு, சந்தா செலுத்தி இணைத்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். சந்தா செலுத்தணும், செலுத்தினா தான் நாம் நம்முடைய உரிமைகளை உரிமையோடு கோர முடியும். ஒரு அப்ளிகேஷன், ஒரு குறை கொடுத்துருக்கிற, ஒரு குறை சொல்லியிருக்கிற சங்கத்தில், நான் சங்கத்தில் ரசீது கட்டியிருக்கிறேன், இதற்கு என்ன பதில் சொல்கிறீங்க, ஏன் காலதாமதப்படுத்துறீங்க, என்ன நடவடிக்கை எடுத்துருங்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு உண்டான உரிமை நம்ம கைக்குள்ளே வந்துடும். அந்த சந்தா செலுத்தியாச்சுன்னா அந்த உரிமைக்கான போராட்டத்தை நம்ம உரிமையோடு கேட்க முடியும். இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பொறுங்கம்மா, எல்லாரும் வேலையில் பார்க்குறோம், செய்து கொடுப்போம். 100க்கு 100 யார் இவர் சந்தா செலுத்தினாரு, இவருக்கு செயல்படணும், இவர் சந்தா செலுத்தலை. அது தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷன் டீமில் சூரியன் உதிக்க மறந்தாலும் இந்த தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்வென்ஷனுடைய செயல்பாடுகள் செயல்பட மறக்காது, செயல்பாட்டில் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே அனைத்து நண்பர்களும், சந்தா செலுத்தாத நண்பர்கள் காலதாமதமின்றி தனது சந்தாவை செலுத்தி உறுப்பினராக சேர்ந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.